இப்பொழுது நாங்கள் வந்திருக்கின்ற ஜியாரம் Seyyidina Anas ibnu Malik ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் யார் என்று. Seyyidina Anas ibnu Malik ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஹாதிமாக ஹித்மத்து செய்யக்கூடிய பணிவிடையாளராக பத்து வருட காலங்கள் வாழ்ந்தவர்கள் தான் Seyyidina Anas ibnu Malik ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இவர்களுடைய தாயாரினுடைய பெயர் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள். மதீனாவுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்த நேரத்தில் ஒவ்வொரு சஹாபாக்களும் அதே போன்று ஒவ்வொரு பெண்மணிகளும் தங்களுக்கு முடியுமான உதவிகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு செய்து வந்தார்கள். சில பேர்கள் ஈச்சப்பழ கூடைகளில் ஈச்சப்பழங்களை கொண்டு போய்த்து கொடுத்தாங்க, சில பேர்கள் வீடுகளை கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய தாயார் உம்மு சு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவங்க கை கிட்டால அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவங்க சின்ன பிள்ளையா இருக்கின்ற பொழுது கை கிட்டால பிடிச்சிக்கிட்டு போய் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்த சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு உங்களிடத்துக்கு தரத்துக்கு எதுவுமே இல்லை, இதோ என்னுடைய பிள்ளை இருக்கிறாங்க, நல்ல விவேகமான புள்ள, புத்தி கொள்ம பிள்ளை, இவங்களை நீங்க உங்களோட ஹாதிமாக வச்சுக்கொள்ளுங்க யா ரசூலல்லாஹ், ஒரு பணியாளராக வச்சுக்கொள்ளுங்கன்னு புள்ளையே தனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. அப்ப அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வளர்ந்தது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்னாங்க, உம்மு சுலைம் நாயகி, யா ரசூலல்லாஹ், என் பிள்ளைக்காக வேண்டி துஆ செய்யுங்கன்னாங்க. அவங்க செஞ்ச துஆ, அல்லாஹும் அக்ஸிர் மாலஹு வ வுல்தஹு வ அத்தில் உம்ரஹு வகஃபிர் தன்பஹு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செஞ்சாங்க. இந்த துஆவினுடைய பிரதிபலிப்பு, அதாவது துஆவில் கேட்டாங்க, யா அல்லாஹ், அனஸ் இப்னு மாலிக்குக்கு நல்ல செல்வ செழிப்பை கொடுப்பாயாக, நிறைய பிள்ளைகள் செல்வத்தை கொடுப்பாயாக, நீண்ட ஆயுளை கொடுப்பாயாக, அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செஞ்சாங்க. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செஞ்சதனுடைய பரக்கத்து என்னன்னு சொன்னா, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய தோட்டத்துல மட்டும் வருடத்துக்கு ரெண்டு முறை காய்கள் காய்க்கக்கூடிய தோட்டமாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தோட்டம் இருந்தது. அதே போன்று அவர்களுடைய பிள்ளை செல்வங்கள் பிள்ளை செல்வங்கள் என்று பார்க்கின்ற பொழுது தொண்ணூத்தி எட்டு ஆம்பளை பிள்ளைகள், ரெண்டு பெண் பிள்ளைகள் இவர்களுக்கு இருந்திருக்கிறது. நூறு பிள்ளைகளுடைய தந்தையாக Seyyidina Anas இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவினுடைய பரக்கத்தினால பிள்ளை செல்வங்கள் கிடைச்சிருக்கு. அதே போல அவர்களுடைய வாழ்நாளும் நூறு வருஷத்துக்கு மேல அவர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் வஃபாத்தாக இருக்கிறாங்க. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவுக்கு உரித்தானவர்கள் Seyyidina Anas ibnu Malik ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இவங்க பத்து வருஷம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல பணிவிடை செஞ்சுட்டு இவங்க சொல்றாங்க, ஒரு நாள் சரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இதை செய்தாய், ஏன் இதை செய்யல, இப்படியான ஒரு கேள்வியை கூட ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்துல கேட்டது இல்லை என்று சொல்லி Seyyidina Anas ibnu Malik ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதே போல பத்ர் யுத்தத்துல க இவங்க வந்து கலந்து கொண்டாங்கன்னு சொன்னா இப்படி கலந்து கொண்டாங்க. பத்ர் யுத்தத்துல போர்க்களத்துல போர் செய்யவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹாதிமாக இவர்கள் கலந்து கொண்டாங்க. ஆனால் ஹைபர், ஹுனைன், அதே மாதிரி எட்டு யுத்தங்கள்ல இவர்கள் வந்து யுத்த களத்துல இறங்கி யுத்தம் செய்த ஒரு மிக பெரும் ஒரு சஹாபியாக Seyyidina Anas ibnu Malik ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறாங்க. அதே போன்று மக்கா வெற்றி, ஹுதைபியாவுடன் படிக்க, இதுல எல்லாம் இவங்களும் இருந்திருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவுல அவங்களுடைய மறைவுக்கு பின்னால மதீனாவுல இவங்களால இருக்க முடியல, அவங்களால அந்த பழைய நினைவுகளை எல்லாம் பார்க்க முடியல. உடனே அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா பசராவுக்கு வந்தாங்க. இந்த பசராவுல இருந்து இங்கேயே இவர்கள் வஃபாத்தாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு நோய்வாய்ப்பட்டு அவர்கள் வந்து இந்த பசராவுல வஃபாத்தாயினாங்க. அப்படி வஃபாத்தான நேரத்துல வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவித்த ஒரு அசாவை கொடுத்திருந்தாங்க. அந்த அசாவையும் அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு திருமுடி இருந்துச்சு, அந்த முடியையும் அவர்களுடைய நாக்குக்கடியிலையும் அசாவையை கஃனுக்குள்ளேயும் வைக்க சொன்னாங்க. முஹம்மது இப்னு சிர்ரின் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அதற்கான அந்த ஏற்பாடுகளை செய்தார்கள். இவர்கள் வஃபாத்தாகின்ற பொழுது முஹம்மது இப்னு சீரின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜெயிலில் இருந்தாங்க. ஸ்பெஷலாக இவர்களுடைய ஜனாசாவை தொழுவிப்பதற்காக வேண்டி அந்த ஜெயிலில் இருந்து அவங்க வந்து தொழுவிச்சுட்டு போனதாக வரலாறுகள் சொல்லப்படும். அவங்க ஜெயிலுக்கு போன வரலாறு வந்து மக்களுக்கு நலவு செய்வதற்காக வேண்டி சென்று அவங்க ஜெயிலுக்கு போன வரலாறு தான் இருந்து கொண்டு இருக்கிறது.
أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. أمدادك يا جيلاني نظرة جيلاني، يا أمدادك يا جيلاني نظرة جيلاني، يا أنت الغوث الرباني شيخ Qadhiriya. أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. أمدادك يا رفاعي نظرة رفاعي، يا أمدادك يا رفاعي نظرة رفاعية. شيخي أبو العرجة راعي أحباب الصوفية، أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. وعطنطا أنا ناوي زور الشيخ الطنطاوي، عطنطا أنا ناوي زور الشيخ الطنطاوي. يا ما مقام حاوي هيبة نورانية، أنتم أسياد الحضرة أقطاب الصوفية.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.